எத்தனையோ சின்ன சின்ன 10 பேர் 15 பேருக்கு அப்படியே உயிரை கொடுத்து பிரசங்கம் பண்ணி, கத்தி பிரசங்கம் பண்ணி, கடைசியில எல்லாரையும் ஒப்பு கொடுக்க வச்சு அப்படியே ஜெபம் பண்ணிட்டு வரும்போது சிலர் என்னை பார்த்து கூட கேட்டிருக்கிறாங்க, எதுக்கு இந்த சின்ன கூட்டத்துக்கு இவ்வளவு கத்துறது, இவ்வளவு ஆர்ப்பாட்டம், இவ்வளவு இது ஸ்டெயின் எதுக்கு பண்றீங்க? ஒரு பெரிய கிரௌடுக்கு நீங்க ஸ்டெயின் பண்ணீங்கன்னா கூட பரவாயில்ல, இந்த சின்ன கிரௌடுக்கு நீங்க வந்து சிம்பிளா அப்படியே நடத்திட்டு போக வேண்டியது தானே அப்படின்னு கூட கேட்டிருக்காங்க. ஆனா உண்மையிலே இந்த பலிபீடத்திலிருந்து சொல்றேன், பெரிய கிரௌட நிக்க வைக்கிறாரு, நடத்துறாரு. ஆனா பர்சனலா தனிப்பட்ட விதத்துல நான் அசைவை எங்க அதிகமா பார்த்திருக்கேன்னா அந்த சின்ன கிரௌடுல தான் பெரிய அசைவை நான் பார்த்திருக்கிறேன். பெரிய ஒப்பு கொடுத்தல் அங்க நான் பார்த்திருக்கிறேன். அந்த சின்ன கிரௌடுல இருந்து தொடப்பட்டவங்க நிறைய பேரு இன்னைக்கு பெரிய பெரிய சாட்சிகளாய் நிறுத்துகிறாங்க. அதனால யாருடைய கையிலையும் ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நீ இந்த கொஞ்சத்திலே யார் என்ன வேணாலும் நினைக்கட்டும், யார் என்ன வேணாலும் நினைக்கட்டும், நீங்க அதுல உண்மையா இருங்க, நீங்க உண்மையா இருங்க. மனுஷன் பார்க்கிறானோ இல்லையோ, கர்த்தர் பார்க்கிறார்.